ஜெய ஜெய சங்கரா பார்ட்டு இன்னும் போடாமல் வச்சுருக்கேன். அந்த ஒரு புக்லேயே பாதி தான் நான் போட்டிருக்கேன், மிச்சம் பாதி போடல. அவரில் தண்ணியில் அவதிப்படுறாருல அந்த ஐயர் வீட்டு பையன், இந்த பையன் போய் குதிக்கிறான், ஆடு மேய்க்கிற பையன், அதோடு அப்படியே நிற்கிது. அதை வேறு போடணும். ஏற்கனவே கோபிநாத்துக்கு ஒரு விஷயம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் பண்ணுற தவறுகளை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக சுட்டி காட்டுறதுக்காண்டி. அதுவும் பண்ண முடியல. ஏன்னா நம்ம கேப்டன் அவர்கள் தவறிட்டதுனால இப்போ எனக்கு கவனம் ஃபுல்லாக அதில் தான் இருக்குது. அடுத்து பிரேமலதா அவர்களை எந்த மாதிரிலாம் அம்பு எய்து அவருடைய செயல்பாட்டை தடுப்பாங்க அப்படின்ற அந்த கவனம் வந்துருச்சு எனக்கு. நான் எந்த கட்சியும் எப்பயுமே சார மாட்டேன். ஆனால் யாரையாவது யாராவது வீழ்த்தணும்னு சொல்லி குறுக்கு வழியை பயன்படுத்தும் போது அந்த இடத்துல நம்மளால் முடிஞ்சது ஒரு அணில் கல்லை கொண்டு போகிற மாதிரி ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு செயலை செஞ்சுட்டு போயிடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ என் கவனம் முழுக்க விஜயகாந்த் அவங்க குடும்பத்து மேலே தான் இருக்குது. இப்போ என்ன சூர்யா சேவியர் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. யார்டா இருந்தாலும் அப்படின்னு தேடி போனால் இவர் கட்சியில் இருக்காருன்னு காட்ட மாட்டுறாங்க. ஆனால் நல்லா ஃபோட்டோஸில் தெரியுது, தெளிவாக இருக்குது. இவர் வந்து திமுக ஆதரவாளர்னு பாஜகவை எதிர்க்கிறாரு. அப்போ இவருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் வந்தது காண்டா இருக்கு போல். விஜயகாந்தோட அந்த இறுதி நிகழ்வுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்தது காண்டா இருக்குது. எங்கள் பிரேமலதா அவங்களோட பாஜக இதாக்கிடுவாங்களோ, இணைஞ்சிருவாங்களோ, என்ன சொல்கிறது, அது கூட்டணி அந்த மாதிரி நடந்துருமோன்னு அந்த ஒரு பயத்தில் பிரேமலதா சாடுறாரு. மக்கள் எப்பயுமே விழிப்பாக இருக்கணும். விஜயகாந்த் வேறு பிரேமலதா வேறுன்னு எப்பயுமே நம்ம நினைக்கக்கூடாது, சரிங்களா? விஜயகாந்த் தான் பிரேமலதா, பிரேமலதானா விஜயகாந்த் அப்படி நினச்சோம்னா மட்டும்தான் நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம அது அப்படி தான் நினைப்போம். நம்ம வீட்டில் நம்ம பொண்டாட்டியை தவிர வேறு யாருக்காவது முக்கியத்துவம் கொடுப்போமா? இல்லை புருஷனை தவிர வேறு யாருக்காவது முக்கியத்துவம் கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம்ல. நம்ம குடும்பத்து பிரச்சனைகள், குடும்பத்து நல்லது கெட்டதுன்னு வரும்போது கணவன் இல்லைன்னா மனைவிக்கு முக்கியத்துவம், மனைவி இல்லைன்னா கணவனுக்கு முக்கியத்துவம். அதுதான் எப்பயுமே காலங்காலம் நடக்கிறது. அதைத்தான் இந்த நம்ம தேமுதிகலே நம்ம கவனிக்கணும். யாராவது பிரேமலதா அவர்களை வந்து அவதூறாக எதனா பேசுகிறாங்கன்னா அவங்க வந்து அந்த கட்சியை இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் அந்த வேலையை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். மக்கள் மனசில் வந்து நஞ்சை விதைக்கிறாங்க. நீங்கள் வந்து விஜயகாந்த் இருந்த வரைக்கும் தான் அந்த கட்சி இருந்துச்சு, இனிமே வந்து இது நல்லவங்க கையிலலாம் இல்லை அப்படின்னு நம்ம மனசில் ஒரு நஞ்சை விதைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அப்படி பார்த்தா இப்போ இருக்கிற எல்லா கட்சியும் முதல்ல நல்லவங்க கிட்ட தான் இருந்துச்சு. அதுக்காண்டி என்ன பண்ணுறது, இப்போ எல்லாங்க மாறி போச்சு, பிசாசுங்க கையில் இருக்குது. அதுக்காண்டி அவங்களுக்கு நம்ம ஓட்டு போடாமல் இருந்தோமா, அவங்க ஆட்சி ஆளாமல் இருந்துட்டாங்களா, அவ்வளோதான். ஆனால் அதுக்காண்டி இதை சொல்லக்கூடாது, நான் சும்மா சொல்கிறேன், ஒரு இதுக்காண்டி சொல்கிறேன். கண்டிப்பாக இவங்கள நான் அந்த இதுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா இவங்க கட்சியோட உரிமையாளர், சரிங்களா? மற்ற கட்சியெலாம் வந்து யாரோ ஆரம்பித்து யாரோ அதை வழி நடத்தி கொண்டு போனாங்களோ இல்லை கைப்பற்றி கொண்டு போனாங்களோ ஏதோ ஒன்று நடந்துச்சு. ஆனால் இந்த கட்சியோட உரிமையாளர் வந்து விஜயகாந்த், அவங்களோட மனைவி பிரேமலதா. அவங்கள நான் எதுவுமே பேச முடியாது. இந்த மற்ற கட்சிக்காரவங்கள சொல்கிறேன். இப்போ தான் எனக்கு நம்பர் 1 இவர் கிடச்சிருக்கு, நான் 1ன்னு போடுறேன். நான் அடுத்தடுத்து யாரெல்லாம் பிரேமலதா அவர்களை என்னென்ன வசைப்பாடுறாங்களோ அவங்கள வரிசையை நான் போட்டுட்டு வரலான்னு நினச்சிட்ருக்கேன். வியூஸ் என்ன பண்ணணும், ஹார்ட்டு படம் ஒரு மாதிரி பண்ணுது.